siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே அண்ணாமலையை பார்க்கறதுக்காக அவரோட ஃப்ரெண்டு பரசு வராரு. வந்தது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டு, என் பொண்ணு பவானியோட கல்யாணத்துக்கு இப்படி ஒரு ஏற்பாடெல்லாம் நாங்கள் செய்கிறோன்னா அதுக்கு காரணமே நம்ம மீனாவும் முத்துவும் தான். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பவானியோட கல்யாணத்துக்கு வரணும். அண்ணாமலை, உனக்கு தான் நான் முதல் பத்திரிகையை கொண்டு வந்து கொடுப்பேன். வயசில் மீனாவும் முத்துவும் சின்னவங்களா இருந்தாலும் மாப்பிள்ளை வீட்டில் எல்லார்கிட்டையும் பேசி புரிய வச்சு இந்த கல்யாண ஏற்பாடை செய்ய காரணமாக இருக்கிறது இவங்க ரெண்டு பேரும் தான். எனக்கு பையன் இல்லைன்னு இத்தனை நாள் நான் கவலைப்பட்டதில்லை. ஆனால் பவானி வீட்டை விட்டு போன உடனே என்ன செய்யணும்னு தெரியாமல் இருந்தப்ப முத்து செஞ்ச உதவியை என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. நீங்கள் எல்லாரும் முன்னாடி நின்று இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கிறோன்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்னு பரசு கண்கலங்கிக்கிட்டே பேசுகிறாரு. அதுக்குடனே முத்துவும், என்ன மாமா நீங்கள், பவானி வேற யாரும் இல்லையே, என் தங்கச்சி தானே. அதனால் இந்த கல்யாணத்தை நாங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வந்து கலந்துப்போம். இந்த கல்யாணத்தில் அப்பா அம்மா நாங்கன்னு முன்னாடி நின்று செஞ்சு வைப்போம். நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும், நான் ஏற்கனவே டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து எடுத்து செய்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் பவானியோட கல்யாணத்துக்கும் அந்த டெக்கரேஷன் செய்கிற எல்லா பொறுப்பையும் நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே முத்துவும், ஆமாம் மாமா, கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாருக்குமே இங்கே நானே காரில் கூட்டிகிட்டு போய் விடுறது வரதுன்னு அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம வீட்டு கல்யாணமாச்சே, நாம் செய்யாமல் வேறு யாருமாம்மா செய்ய போகிறது அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, அப்போ இங்கே ரோகிணிக்கும் ஒரு நல்ல பொறுப்பை கொடுத்துடலாம், பொண்ணுக்கு மேக்கப் போடுற பொறுப்பை ரோகிணியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு ஒவ்வொரு பொறுப்பையும் இங்கே அண்ணாமலை வீட்டில் உள்ளவங்க எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க விஜயாவுக்கு கோபம் வருது. உடனே விஜயாவும், பரவாயில்ல, நீங்கள் இந்த கல்யாணத்தை பற்றி பேச வந்தீங்க, ஆனால் இப்படி என் வீட்டில் உள்ளவங்களே உங்களுக்கு எந்த செலவும் வைக்காம ஒவ்வொரு வேலையாக செஞ்சு கொடுக்க முன்னாடி வந்து நிற்கிறாங்களே, இப்படி தான் நீங்கள் கல்யாணத்தை செய்யணும்னு நினச்சிருக்கீங்க போல அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே ரவி சொல்கிறாங்க, அம்மா இங்கே பரசு மாமா வேற யாரும் இல்லையே, அவரும் நம்ம வீட்டில் உள்ள ஒருத்தர் தானே, அவரும் நம்ம சொந்தக்காரங்க மாதிரி தானம்மா, நாம் செய்யாமல் வேறு யாரும்மா செய்கிறது? இங்கே கண்டிப்பாக நீங்கள் சாப்பாடுக்கெலாம் ஆர்டர் கொடுத்துருப்பீங்க, ஆனால் ஸ்வீட் எல்லாத்தையும் நானே செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு இங்கே ரவியும் ரொம்ப சந்தோஷமாக சொல்ல, பாத்தியா அண்ணாமலை, உன் பசங்க எல்லாரும் ஒவ்வொரு பொறுப்பாக ஏற்றுக்கிட்டு எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் வந்து முத்து மீனா கிட்ட அந்த பொறுப்பையே கொடுத்தேன். இங்கே எல்லாரும் கண்டிப்பாக வந்துடணும், விஜயாமா நீயும் வந்துடணும் அப்படின்னு சொல்ல, வர வர கல்யாணம்னு சொன்னதுக்கப்புறம் நான் எப்படி வராமல் இருக்கிறது? அதான் எனக்கு முன்னாடியே வீட்டில் உள்ள எல்லாரும் உங்கள் கல்யாணத்தில் வந்து வேலை செய்ய தயாராக நிற்கிறாங்களே, நானும் வந்து தானே ஆகணும், வேற எங் என்ன வழி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், யார்கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு கொஞ்சம் கூட தெரியாது, பரசு எவ்வளோ சந்தோஷமான விஷயத்த வந்து சொல்கிறான், ஆனால் நீ மட்டும் ஏன் தான் இப்படி நடந்துக்கிறியோ தெரியல அப்படின்னு இங்கே விஜயாவை திட்டிட்டு இவங்க எல்லாரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த முத்துவால தான் தனக்கு பெரிய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு போலீஸ் அருண் கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அன்னைக்கே அந்த முத்து என்கிட்ட சொன்ன ஆதாரம் இருக்குது, உங்களை சும்மா விட மாட்டேன்னு, அதனால தான் வீடியோ ஆதாரத்தை எல்லாரும் பார்க்குற மாதிரி செஞ்சிட்டான் போல அவனால் நானும் அவமானப்பட்டு மூணு நாள் வேலைக்கே வர முடியாத நிலமை எனக்கு வந்துருச்சு. அந்த முத்துவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோவமாக இருக்காரு அருண். அது மட்டும் இல்லாமல் இங்கே அருண் முத்துவை பார்க்கறதுக்காக போக முத்துவும் அங்கே செல்வமும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. முத்துவை பார்த்த உடனே ரொம்ப கோவமாக அருண் திட்ட ஆரம்பிக்கிறாரு. உன்னால் எனக்கு மூணு நாள் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இப்படி அவமானப்பட்டு நின்னதே இல்லை. என் வேலையில் நான் அவ்வளோ நேர்மையாக இருந்தேன். உன்னால் என்னை கூப்பிட்டு அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. நீ எதுக்காக அப்படி செஞ்ச? என் மேலே கோவம் உனக்கு இருக்குன்னு தெரியும், அதுக்காக இப்படியெல்லாம் செய்வியா? உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு முத்துவை வெளுத்து வாங்கினதை மட்டும் இல்லாமல் எல்லாரும் முன்னாடியும் முத்துவை அவமானப்படுத்த பலார் பலார்னு வெளுத்து வாங்க முயற்சி செய்கிறாரு அருண். இதை பார்த்த உடனே முத்து ரொம்ப கோவமா, சார் ஏற்கனவே நீங்கள் செஞ்ச வேலைக்கு தான் இப்போ மூணு நாள் வேலை இல்லாமல் இருக்கீங்க. மறுபடியும் நீங்கள் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டீங்கன்னா இதையும் வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சு உங்களுக்கு வேலையே இல்லாமல் செஞ்சிருவேன், பார்த்துக்கோங்க. உங்கள் வேலையை நீங்கள் ஒழுங்காக செஞ்சால் நான் எதுக்கு சார் இப்படி செய்ய போகிறேன்? நாங்கள் செய்கிறது தப்புன்னு நீங்கள் கேள்வி கேட்குறீங்கல்ல, அப்போ நீங்கள் தப்பே செய்யாமல் நடந்துக்கணும். பெரிய பொறுப்பில் இருக்கிற நீங்கள் தப்பு செஞ்சால் நாங்கள் யாரும் கேள்வி கேட்க மாட்டோம் அப்படின்ற தைரியத்தில் தானே நீங்கள் மட்டும் என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறீங்க. அதனால தான் வேணும்னே தான் இப்படிலாம் செஞ்சேன். இனியும் தேவையில்லாமல் என் வழியில் தலையிட்டு இப்படி என் காரை எடுத்துகிட்டு போகிறது, பார்க்குற இடத்துலலாம் என்னை நிற்க வச்சு அவமானப்படுத்துறதுன்னு இப்படியெல்லாம் செஞ்சால் சார் நான் அப்புறம் சும்மா விட மாட்டேன். என்னை தேடி வந்து இப்படியெல்லாம் என்னை வந்து திட்டி அவமானப்படுத்துனீங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும் நானே போலீஸ்கிட்ட வந்து சொல்வேன். அதுக்கப்புறம் வேலையில் இருக்கணுமா வேண்டாமான்னு அவங்க முடிவெடுத்துப்பாங்க. மூணு நாள் உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்னதுக்கே இவ்வளோ கோவம் வருதே, என் காரை எடுத்துகிட்டு போனீங்க, எந்த தப்புமே நான் செய்யலை, சவாரிக்கு தானே சார் போனேன். ஆனால் நீங்கள் என்னென்னவோ பேசி என் கார் எடுத்துகிட்டு போனீங்களே, அப்போ கார் இல்லாமல் ஒரு டிரைவராக இருக்கிறேன்னா எப்படி வேலை பார்ப்பேன்னு நீங்கள் என்னை பற்றி யோசிக்கலல்ல. அதனால தான் இதெல்லாம் புரிய வைக்கிறதுக்காக தான் நானும் இப்படி செஞ்சேன். நீங்கள் என்னை பற்றி தப்பாக நினச்சா அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க சார் அப்படின்னு அருணை திட்டி அங்கேருந்து அனுப்பிடுறாரு இங்கே வந்து முத்து. இதை பார்த்த செல்வமும், என்ன முத்து இவ்வளோ கோவப்படுற? அந்த அருண் ஏற்கனவே உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்க போய் தான் தேடி வந்து திட்டிட்டு போகிறான். இதில் வேற மறுபடியும் வேலையே இல்லாமல் செஞ்சிருவேன்னு சொல்கிறியே, அவர் வேற என்னை எப்படி ஒரு நிலமையில இருக்காருன்னு தெரியும்ல. நாம் அவர்கிட்ட நல்லபடியாக நடந்துக்கிட்டாதான் நாம் எங்கே போனாலும் வந்தாலும் அவர் மூலமாக பிரச்சனை வராது. நீ வேற இப்படி தேவையில்லாமல் அந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி செஞ்சு இங்கே பிரச்சனையை அதிகமாக்கிக்கிட்டே இருக்கிற. இன்னும் அந்த அருணால் நமக்கு என்னெல்லாம் பிரச்சனை தேடி வரப்போதோ தெரியல அப்படின்னு செல்வம் சொல்கிறாரு. அதுக்கு உடனே முத்துவும், இந்த அருணால மறுபடியும் நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை செஞ்சேன். நாம் எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டே இருந்தா இவங்கெல்லாம் இப்படி தான் நடந்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இனி இந்த அருண் ஏதாவது பிரச்சனை செஞ்சால் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத. அதெல்லாம் விடு. இப்போ நம்ம அந்த டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்ய சொல்லி உங்ககிட்ட கொஞ்சம் பணம்லாம் கொடுத்தேன்ல, அந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்டியா? இதெல்லாம் செஞ்சு முடிச்சாதான் நம்ம ஆஃபீஸையும் ஆரம்பிக்க முடியும். நிறைய பேரும் வந்து இந்த டிரைவிங் ஸ்கூலில் சேருவாங்க. நாமளும் அதன் மூலமாக ஒரு வருமானம் பார்க்கலாம். இவங்கள மாதிரி ஆளுங்களாம் இருக்க போய் தான் ஒழுங்காக சவாரிக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்கு கூட பயமாகவே இருக்குது. சரி என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே அண்ணாமலை காலையில் சீக்கிரமாகவே வெளியில் கிளம்புறாரு.
அந்த சமயம் விஜய் அங்கே வந்துட்டு, என்னங்க இன்னைக்கு வெளியில் போகிறீங்க அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பசங்களோட அம்மா அப்பாலாம் வராங்களாம், அங்கே டீச்சர்கிட்ட வந்து பேசுவாங்க போல், அதனால் நானும் அங்கே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி எனக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைந்தா, ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுக்கப்புறமா போகலன்னா அது சரிப்பட்டு வராது, அதான் சீக்கிரமாக கிளம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும், மாமா இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, கொஞ்சம் சமைக்க நேரமாகும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஆமாம், உனக்கு வீட்டு வேலையை விட வெளியில் இருக்க பூ கொடுக்குறது டெக்கரேஷன் ஆர்டர் மட்டும்தானே உனக்கு முன்னாடி வந்து நிற்கிது, அதனால தான் வீட்டு வேலையை சீக்கிரமாக வர வர செய்ய மாட்டேங்கிறாங்க இந்த மீனா அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க. அதுக்கு உடனே அண்ணாமலையும், இல்லைம்மா மீனா, நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன், நீ ஒன்றும் எனக்காக தனியாக கஷ்டப்பட்டு சமைக்க வேண்டாம், நீ எப்பயும் போல் உன் வேலையை பாரு, நீயும் வெளியில் பூ கொடுக்க போகணும், வீட்டு வேலையும் பார்க்கணுன்னு எல்லா வேலையும் நீ தானே பார்க்குற, உனக்கு உதவி செய்ய வேண்டிய ரோகிணி ஸ்ருதின்னு யாருமே எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, அதனால என்னை பற்றி நீ யோசிக்காதம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இல்லை மாமா நீங்கள் கிளம்பி போங்க, இப்போ சாப்பிட்டுட்டு போங்க மாமா, மத்தியானம் உங்கள் பையன்கிட்ட நான் சாப்பாடெல்லாம் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி அண்ணாமலை ஸ்கூலுக்கு கிளம்பும்போது அங்கே உட்காந்துட்டு இருந்த ரோகிணி உடனே, என்ன இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறாரு அண்ணாமலை மாமா, இந்த விஷயம் உடனே அம்மா கிட்ட சொல்லணுமே, புதன்கிழமை மட்டும்தான் ஸ்கூலுக்கு போவாருன்னு அம்மாவுக்கு தெரியும், அன்னைக்கு மட்டும்தானே கிறிஷ் ஸ்கூலுக்கு போக மாட்டான், இன்னைக்கு அண்ணாமலை மாமா வந்தால் மறுபடியும் பெரிய பிரச்சனையாயிரும், அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கிறிஷ் அந்த ஸ்கூலில் தான் படிக்கிறான்னு முத்து மீனான்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு, இன்னைக்கு நானும் இங்கே கிறிஷோட டீச்சரை பார்க்கறதுக்காக போகணுமே, இப்படி இவங்க எல்லாரும் அங்கே வந்தால் நான் வசமாக மாட்டிப்பேனே அப்படின்னு நினச்ச ரோகிணியும் இங்கே அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் மாமா, நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் தானே ஸ்கூலுக்கு போகணும், புதன்கிழமை, இப்படி அடிக்கடி வர வைக்கிறாங்களே, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்தா வாரத்தில் அஞ்சு நாளும் வரணும் வேலை பார்க்கன்னு சொல்லிட மாட்டாங்களா, அதனால நீங்கள் இந்த வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், அதான் மனோஜுக்கு பதிலாக நீங்கள் கடையோட ஓனர் ஆயிட்டீங்கல்ல, பேசாமல் நம்ம கடையில் போயே நீங்கள் வேலையெல்லாம் பார்க்கலாமே, இங்கே போக வேண்டாமே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ரோகிணி. அதுக்குடனே அண்ணாமலையும், இல்லைம்மா ரோகிணி, நான் கடையோட ஓனராகவே இருந்தாலும் கடையில் எல்லா வேலையும் பொறுப்பாக மனோஜ் தான் பார்த்துக்கிறான், அதனால தான் வீட்டில் சும்மா இருக்க வேண்டாமேன்னு ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கேன். அவங்க என்னை வாரத்தில் அஞ்சு நாள் வர சொன்னாலும் கண்டிப்பாக போவேன். வீட்டில் இருந்து எதையோ பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு போனால் கொஞ்சம் நிம்மதியாகவும் ஆறுதலாகவும் இருக்குது. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு இந்த வயசுலையும் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அதனால தாம்மா நான் போகிறேன். மற்றபடி அங்கே ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் இல்லை, சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் விஜயா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிடுறாரு அண்ணாமலை. மீனா கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்க அந்த சமயம் அங்கே வந்த முத்துவும், என்ன மீனா அப்பா இன்னும் வரல சாப்பிட்றதுக்கு, அப்பா எங்கே போயிருக்காரு அப்படின்னு கேட்க, இன்னைக்கு உங்கள் அப்பா ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாரு, அங்கே ஏதோ சீக்கிரமாக வர சொன்னாங்களாம் அப்படின்னு சொல்ல, புதன்கிழமை தானே மீனா போவார், இன்னைக்கு எதுக்கு கிளம்பி போனாங்கன்னு கேட்க, அதாங்க உங்கள் அப்பா வேலை பார்க்குற ஸ்கூலில் இன்னைக்கு டீச்சர் எல்லாத்தையும் பார்க்க பசங்களோட அப்பா அம்மான்னு எல்லாரும் வருவாங்களாம், அதனால தான் மாமாவை வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாரு சிரிச்சுக்கிட்டே, அப்போ கிறிஷோட அம்மா வருவாங்கல்ல, கிறிஷோட பாட்டி அம்மான்னு எல்லாருமே அங்கே அந்த ஸ்கூலுக்கு வருவாங்கல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாங்க நாமளும் போனால் கிறிஷை பார்க்கலாம் இன்னைக்கு. மற்ற நேரத்தில் கிறிஷை பார்க்க ஸ்கூலுக்கு போனால் உள்ளேயே விட மாட்டாங்க, கிறிஷையும் பார்க்க முடியாது. அவனும் அங்கே ஸ்கூல்லேருந்து அப்படியே சீக்கிரம் வீட்டுக்கும் கிளம்பி போயிடுவான். கிறிஷோட வீடும் பெருசாக எங்கே இருக்குன்னுலாம் தெரியல. அதனால் இன்னைக்கு எல்லாரும் வரும்போது நாமளும் கிறிஷோட சொந்தக்காரங்கன்னே சொல்லி அங்கே கிறிஷை போய் பார்த்து பேசிட்டு அவனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வரலாமா அப்படின்னு கேட்கும்போது உடனே முத்து சொல்கிறாரு, நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. கிறிஷோட அம்மா கிறிஷை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, இருந்தாலும் நம்ம மேலே கிறிஷுக்கு ஒரு தனி பாசம் அன்பு இருக்க தான் செய்யுது. என்னை பார்த்த உடனே முத்து மாமா இங்கே மீனா அத்தையை நீங்கள் எப்போ கூட்டிகிட்டு வருவீங்கன்னு அவ்வளோ ஆசையாக கேட்டான். அவங்க பாட்டி தான் என்னமோ நான் அவங்கக்கிட்ட பேசுகிறது கிறிஷ்கிட்ட பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டாங்க. ஆனால் கிறிஷ் நம்ம மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கான். சரி பேசாமல் அப்பாவுக்கு சாப்பாடையும் எடுத்துக்கிட்டு கிறிஷோட ஸ்கூலில் போய் கிறிஷை பார்த்து பேசிட்டு வரலாம், வரும்போது அப்பாவையும் கூட்டிகிட்டு வந்துடலாம் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முத்துவும் மீனாவும் வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு சவாரிக்கு கூட போகாமல் பூ கொடுக்கவும் போகாமல் முதல்ல கிறிஷை பார்க்க ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரோகிணி யோசிக்கிறாங்க, இன்னைக்கு அண்ணாமலை மாமா அந்த ஸ்கூலுக்கு போனால் நான் எப்படி கிறிஷை பார்க்கறதுக்கு அங்கே போகிறது? கிறிஷ் வேற என்னை கண்டிப்பாக வரணும்னு சொல்லியிருக்கானே, என்ன செய்யன்னு தெரியலையே, முதல்ல ஃபோன் பண்ணுவோம் அம்மாவுக்கு அப்படின்னு நினச்சிட்டு யாருக்கும் தெரியாமல் இங்கே பார்லருக்கு கிளம்பி போன ரோகிணி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அம்மாவும் இங்கே கிறிஷை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக எல்லா ஏற்பாடையும் பண்ணிகிட்ருக்க இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா கிறிஷை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை இப்போ தான் நான் கிறிஷை ஸ்கூலில் கூட்டிகிட்டு போய் விட போகிறேன். ஆமாம் ரோகிணி நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்துடுவேல்ல, டீச்சர் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அம்மா இன்னைக்கு நீங்கள் கிறிஷை ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே கிறிஷும், பாட்டி அம்மா கிட்ட சொல்லிடுங்க, இன்னைக்கு நான் கண்டிப்பாக போவேன் ஸ்கூலுக்கு, மிஸ் என்னை கண்டிப்பாக வர சொல்லியிருக்காங்க, நீங்கள் அம்மான்னு எல்லாரும் வரணும் பாட்டி. அம்மா என்ன இன்னைக்கு பார்த்து ஸ்கூலுக்கு போக வேண்டாம்னு சொல்கிறாங்க, என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு நான் அம்மா பேச்சை கேட்க மாட்டேன். ஏற்கனவே வாரத்தில் ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகக்கூடாதுன்னு நான் போகாமல் இருக்கிறதுனால என்னோட டீச்சர் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க, மறுபடியும் நான் போகலைன்னா என்னை ஏதாவது சொல்லுவாங்க, நான் இன்னைக்கு போயே ஆகணும்னு அம்மா கிட்ட சொல்லிருங்க அப்படின்னு இங்கே கிறிஷ் ரொம்ப அடம்பிடிக்கிறான். உடனே ரோஹிணியும், அம்மா வேண்டாம்மா, அண்ணாமலை மாமா இன்னைக்கு ஸ்கூலுக்கு வராரு, ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி ஸ்கூலுக்கு வர வச்சிருக்காங்களாம். இன்னைக்கு நான் கிறிஷோட டீச்சரை பார்க்க வந்தா நான் மட்டும் இல்லை கிறிஷ் நீங்கன்னு எல்லாரும் வசமாக மாட்டிப்போம், என்னை பற்றின உண்மை மாமாவுக்கு தெரிய வந்துடும், அப்புறம் வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துடும், அதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இந்த மாதிரி, நீங்கள் கிறிஷை பேசாமல் ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க, நாமளும் ஸ்கூலுக்கு போக வேண்டாமா அப்படின்னு சொல்ல இங்கே கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க ரோகிணி கிட்ட, நீ எப்போ பார்த்தாலும் கிறிஷை பற்றி யோசிக்காம உன் வீட்டில் உள்ளவங்களை பற்றியே யோசிக்கிறியே, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் இந்த உண்மையெல்லாம் நீ சொல்லிதானே ஆகணும். எத்தனை நாள் தான் இந்த உண்மையெல்லாம் மறைச்சு வைக்கலான்னு நினைக்கிற? ஏதோ உன் மாமனார் அந்த ஸ்கூலில் வேலை செய்கிறாருன்னு சொன்னேன், ஒரே ஒரு நாள் தான் போகிறாருன்னு சொன்னேன், அதனால் ஒரு நாள் ஸ்கூலுக்கு அனுப்பாமல் வச்சுருந்தேன். இப்போ தொடர்ந்து அஞ்சு நாளும் அவர் அங்கே போய் வேலை பார்த்தா அப்புறம் கிறிஷ் அங்கே படிக்க போகவே வேண்டான்னு சொல்லிடுவ போலையே. இதெல்லாம் பார்த்து பயந்துட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு உன் பையனுக்காக நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்து தான் ஆகணும். கிருஷ்ணா ஸ்கூலுக்கு அனுப்ப தான் போகிறேன், வேற வழியே கிடையாது. நீ ஃபோனை வை ரோகிணி, நான் உன்கிட்ட அப்புறம் பேசுகிறேன், ரொம்ப நேரமாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இங்கே கிறிஷ ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுறாங்க இங்கே ரோகிணியோட அம்மா. இங்கே ரோகிணி நினைக்கிறாங்க, நான் எவ்வளவோ சொல்லியும் எங்கள் அம்மா என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன செய்யறது, கிறிஷை வேற ஸ்கூலுக்கு அனுப்பிட்டாங்களே, நானும் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போய் தான் ஆகணும். எப்படியும் அண்ணாமலை மாமா பார்க்கறதுக்கு முன்னாடி அங்கே போய் டீச்சர்கிட்ட பேசிட்டு சீக்கிரமாக கிறிஷை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க ரோகிணி. இன்னொரு பக்கம் மீனாவும் முத்துவும் அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அண்ணாமலைக்கு சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்கே ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே ஸ்கூலுக்கு போன மீனா முத்துவும் இங்கே ரொம்ப சந்தோஷமாக கிறிஷை பார்க்க போகிறோன்ற ஆசையில் அங்கே போயிட்டு இங்கே அண்ணாமலையை பார்க்குற பார்க்குறாங்க. அண்ணாமலை கிட்ட பேசிட்டு சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, என்னப்பா முத்து, நான் தான் சொன்னேனே வெளியில் சாப்பிட்டுக்கிறேன்னு, அப்புறம் என்ன ரெண்டு பேரும் தேடி சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, வெளியில் சாப்பிட்டா உங்களுக்கு ஒத்துக்காதுன்னு எனக்கு தெரியும் மாமா. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்கூலில் தான் கிறிஷ் படிக்கிறதா உங்கள் பையன் சொன்னார். கிறிஷை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. இங்கே உங்கள் வீட்டு உங்கள் பையன் மட்டும்தான் கிறிஷை அன்னைக்கு பார்த்து பேசியிருக்காரு. இன்றைக்கி கிறிஷை பார்க்கறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, அப்படியா முத்து, கிறிஷும் இங்கே தான் படிக்கிறானா, இதை பற்றி நீ சொல்லவே இல்லையேப்பா முத்து அப்படின்னு சொல்ல, அது வேற ஒன்றும் இல்லைப்பா, நான் கிறிஷ்கிட்ட பேசுறது பார்க்க வர்றதுன்னு அவங்க பாட்டிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அதான் மீனாவை மட்டும் கூட்டிகிட்டு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கப்பா, கிறிஷை போய் பார்த்துட்டு நான் வேணா உங்களுக்காக காத்துட்ருக்கேன், நம்ம எல்லாரும் சேர்ந்தே உங்கள் வேலை முடிஞ்சோடனே வீட்டுக்கு போயிடலாம்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, சரி முத்து நீ கிறிஷை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை உள்ளே போயிடுறாரு. முத்துவும் மீனாவும் ரொம்பவே ஆசையாக கிறிஷ்கிட்ட பேச போகிறோன்னு காத்துட்ருக்காங்க. அங்கே வரவங்க கிட்ட கிறிஷை பற்றி கேட்குறாங்க. நாங்கள் கிறிஷோட சொந்தக்காரங்க தான், அவன்கிட்ட பேசணும், கொஞ்சம் அவனை அனுப்புறீங்களான்னு கேட்க, இன்னைக்கு கிறிஷோட அம்மா பாட்டின்னு ரெண்டு பேரும் வந்தால் மட்டும்தான் கிறிஷை பார்க்க முடியும், நீங்கள்லாம் இப்போ இப்படி வரக்கூடாது, மற்ற யாரையும் நாங்கள் வந்து பசங்களெல்லாம் பார்க்க விட மாட்டோம், நீங்கள் முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லி முத்துவையும் மீனாவையும் கிறிஷை பார்க்க விடாமல் அங்கேருந்து வெளியில் அனுப்புகிறாங்க. முத்துவும் மீனாவும் ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலைக்கும் நிறைய வேலை இருக்கிறதுனால இப்போதைக்கு அப்பாவும் வீட்டுக்கு வரமாட்டார் போல. சரி மீனா, இன்னைக்கு கிறிஷையும் பார்க்க முடியாது, நம்ம பாட்டுக்கு கிளம்புவோம் வா அப்படின்னு சொல்ல மீனா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. மீனாவோட முகமே மாறுது, ரொம்பவே சோகமாயிடுறாங்க. என்னங்க ஆசை ஆசையாக கிறிஷை பார்க்க இவ்வளோ தூரம் வந்தோம், ஆனால் யாருமே நம்ம சொல்லியும் சொந்தக்காரங்க தான்னு சொல்லியும் கிறிஷை வந்து காமிக்க மாட்டேங்கிறாங்க, பேச விட மாட்டேங்கிறாங்களேங்க அப்படின்னு சொல்ல முத்து சொல்கிறாரு, இது எல்லாத்துக்கும் காரணம் கிறிஷோட அம்மா பாட்டியாக தான் இருக்கும். கிறிஷ் கிட்ட நம்ம பேசிடக்கூடாது, கிறிஷை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக தானே வேணும்னே கிறிஷோட அம்மா இங்கே கூட்டிகிட்டு வந்து தனியாக எங்கேயோ வீடு எடுத்து இவங்க ரெண்டு பேரையும் தங்க வச்சுருக்காங்க. அதனால தான் நம்ம யாரும் வந்து கேட்டாலும் கிறிஷை பார்க்க விடக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருப்பாங்க மீனா. சரி விடு, நம்ம கிளம்புவோம், நம்ம வேலையை பார்க்கலாம். நம்ம ஆசைப்பட்டு வந்தோம், ஆனால் கிறிஷை பார்க்க முடியல, இன்னொரு நாள் அவங்க வீட்டுக்கே போய் பார்க்கலாம் மீனா அப்படின்னு சொல்லி காரில் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி மீனாவும் முத்துவும் அங்கேருந்து கிளம்பும்போது ரோகிணியும் கிறிஷோட பாட்டியும் ஸ்கூலுக்குள்ளே போகிறத முத்து பார்த்துடுறாரு. பார்த்தது மட்டும் இல்லாமல், மீனா அங்கே பாரு, பார்லர் அம்மாவும் கிறிஷோட பாட்டியும் ஸ்கூலுக்குள்ளே போகிறாங்க, இந்த பார்லர் அம்மாவுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மீனாவும் பார்த்துட்டு, ஆமாங்க அவங்க ரோகிணியே தான், பார்லரில் நிறைய வேலை இருக்குன்னு சீக்கிரமாக கிளம்புனவங்க இங்கே கிறிஷோட ஸ்கூலுக்கு வராங்க, ஒருவேளை நம்ம மாமாவை பார்க்க வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்ல, நீ வேற மீனா, பார்லர் அம்மா எதுக்காக ஏன் அப்பாவை பார்க்க வரணும், நான் வந்தேன்னா சாப்பாடு கொடுக்க வருவேன், மற்றபடி இங்கே எந்த வேலையும் இருக்காதுல்ல, அதுவும் கிறிஷோட பாட்டி கூட வந்திருக்காங்கன்ற போது எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது, கொஞ்சம் நீ இங்கே இரு மீனா, என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, எங்க நானும் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் அங்கே போய் நின்று பார்த்துட்ருக்காங்க ரோகிணியும் ரோ ரோகிணியோட அம்மாவும் என்ன செய்கிறாங்கன்னுட்டு. ரோகிணியும் கிறிஷோட பாட்டியும் அண்ணாமலை பாத்திரக்கூடாதுன்றதுக்காக அங்கேருந்து சீக்கிரமாக போயிட்டு கிறிஷோட டீச்சரை போய் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஷையும் சீக்கிரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி அங்கேருந்து கிறிஷை கூட்டிகிட்டு இங்கே ரோகிணியும் ரோ கிறிஷோட பாட்டி கிறிஷ்னு மூணு பேருமே அங்கே ஸ்கூல்லேருந்து வெளியில் வரதை மீனா முத்து ஓரமாக நின்று பார்த்துடுறாங்க, பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஷ் ரொம்ப சந்தோஷமாக ரோஹிணி கிட்ட சொல்கிறான், அம்மா இன்னைக்கு நீங்கள் தாம்மா முதல்ல வந்திருக்கிறீங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்களை பார்த்தாங்க, அது மட்டும் இல்லாமல் நான் நல்லா படிக்கிறதா என் டீச்சர் சொன்னாங்கல்ல, உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குல்லம்மா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், ஆனால் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டான்னு சொன்னீங்கல்ல, எனக்கு ரொம்ப கோவம் வந்ததுமா, இன்னைக்கு பார்த்தீங்களா எல்லாரும் கிறிஷ் ரொம்ப நல்ல பையன்னு உங்ககிட்ட என்னை பற்றி பாராட்டி பேசுனாங்கல்லம்மா அப்படின்னு சொல்ல, ஆமாம் கிறிஷ், இதே மாதிரி நீ நல்லபடியாக படித்து பெரிய ஆளாகணும், பெரிய வேலைக்கெலாம் போகணும் சரியா அப்படின்னு கிறிஷ கிறிஷ்கிட்ட ரோகிணி ரொம்ப நல்லபடியாக பேசுகிறதும், கிறிஷ் ரோகிணியை பார்த்து அம்மா அம்மான்னு ஆசையாக பேசுகிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த முத்துவும் மீனாவும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, எங்க பச எல்லாரும் வரலான்னு சொல்லியிருந்தாங்களே, அப்போ கிறிஷோட அம்ஷ் ரோகிணியை அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கான், அப்போ ரோகிணியோட அம்மா தான் கிறிஷோட பாட்டி, இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த உண்மையவே மறைச்சிருக்காங்க, கிறிஷோட அம்மா வேற யாரா இருக்குமோ அப்படின்னு நான் கூட இன்னைக்கு அவங்க அம்மாவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறமா தாங்க ரோகிணி எப்படிப்பட்டவங்கன்ற உண்மையே தெரிய வந்திருக்கு. அண்ணாமலை மாமா வேலை பார்க்குற ஸ்கூல்லையே இந்த கிறிஷை சேர்த்து விட்டது மட்டும் இல்லாமல் இவ்வளோ தைரியமாக உண்மையை மறைச்சிட்டு கிறிஷையும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்க, இந்த ரோகிணியை சும்மா விடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்ல அண்ணா இங்கே முத்துவுக்கு ரொம்பவே கோவம் வருது. பாத்தியா மீனா, இந்த பார்லர் அம்மாவுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷ் தான் பையன்ற உண்மை தெரிஞ்சிருந்தும் அந்த உண்மை எல்லாத்தையுமே மறைச்சிட்டு நம்ம எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்காங்க. ஏன் சொல்லப்போனால் இதில் கிறிஷ் தான் ரொம்ப பாவம். இங்கே ரோகிணியை முதல்ல அத்தன் தானே கூப்பிட்டுட்டு இருந்தான், இப்போ தானே இவங்க தான் அம்மான்றதே கிறிஷுக்கு தெரிய வந்திருக்கு. இப்படி தனக்குன்னு ஒரு குடும்பம் பையன்னு இருக்கும்போது அவங்கள பற்றிலாம் யோசிக்காம மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்க இந்த பார்லர் அம்மாவை பற்றி கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும், சும்மா விடக்கூடாது அப்படின்னு இவங்க மூணு பேரும் ஸ்கூலுக்கு வந்தது, இங்கே கிறிஷ் ரோஹிணி கிட்ட பேசுனது அப்படின்னு எல்லாத்தையுமே ஆதாரத்தோட இங்கே வந்து எடுத்துக்கிறாரு முத்து. மீனாவுக்கும் முத்துவுக்கும் இந்த உண்மை தெரிஞ்ச உடனே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனாலும் கிறிஷுக்காக கண்டிப்பாக இந்த உண்மையை சொல்லி தான் ஆகணும், வேற வழி இல்லை. கிறிஷை பற்றி யோசிக்காம ரோகிணி தன் தன்னுடைய சந்தோஷம்தான் முக்கியம்னு மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் கிறிஷ் கூட ரோகிணி இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் கிறிஷை நல்லபடியாக பார்த்துக்கணுன்னா ரோகிணி இந்த வீட்டில் இருக்கிறத விட கிறிஷ் கூட தான் இருக்கணும், இல்லைன்னா கிறிஷை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், அதுக்கு ஒரு நல்ல முடிவாக எடுத்தே ஆகணும்னு சொல்லி இங்கே மீனாவும் முத்துவும் பேசிக்கிட்டே இங்கே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டில் விஜயா எப்பயும் போல் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. மீனா வரதை பார்த்த உடனே இங்கே விஜயா திட்டுறாங்க. என்ன நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி வெளியில் போயிடுறீங்க, வீட்டில் நான் இருக்கிறேனே, சாப்பிட்டேனா இல்லை வீட்டில் உள்ள வேலையெல்லாம் யார் செய்கிறது, நீ வீட்டு வேலையவும் பார்க்க மாட்டேங்கிற, வெளியில் சம்பாதிக்கிறத மட்டும்தான் ரெண்டு பேரும் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்ல இங்கே உடனே மீனாவும், அத்தை நான் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு தானே போனேன், அது மட்டும் இல்லை இன்றைக்கி நான் பூ கொடுக்க கூட போகலை, கிறிஷை பார்க்கலாமேன்னு போனேன், ஆனால் அவங்க யாரும் பார்க்க விடலை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுக்கு அந்த பையனை பார்க்க போகணும், ஏற்கனவே அவங்க பாட்டி நம்ம வீட்டுக்கே வந்து உங்களை அவமானப்படுத்திட்டு போனதெல்லாம் மறந்துட்டீங்களா, மறுபடியும் மறுபடியும் அந்த பையனை தேடி எதுக்காக நீங்கள் போறீங்க, என்ன கிறிஷை கூட்டிகிட்டு வரணும்னு ஆசைப்படுறீங்களா என்ன அப்படின்னு கேட்க உடனே முத்து சொல்கிறாரு, நாங்கள் எதுக்கு கூட்டிகிட்டு வரணும், கிறிஷுக்கு அம்மா பாட்டின்னு எல்லாரும் இருக்கும்போது, அது மட்டும் இல்லாமல் கிறிஷோட அம்மா யாருன்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உண்மையெல்லாம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே ஸ்ருதி ரவின்னு எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. உடனே ரோகிணியும் இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது மீனா, கொஞ்சம் ஜூஸ் மட்டும் போட்டு தரீங்களா அப்படின்னு சொல்ல, இருங்க ரோகிணி போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு கிச்சனுக்கு போகிறாங்க மீனா. இங்கே முத்து சொல்கிறாரு, என்ன பார்லம்மா பார்லருக்கு போயிட்டு வந்த மாதிரியே தெரியல, வெளியில் எங்கேயோ ரொம்ப தூரம் போயிட்டு வந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாம் கிளைண்ட்டை பார்க்க வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன். ஏன் முத்து நான் எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா அப்படின்னு கேட்க, அப்போ மீனா அங்கே வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எங்கே போகிறீங்கன்றதெல்லாம் சொல்ல வேண்டாம், ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கிற உண்மையவாவது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அங்கேருந்த ரவியும், என்ன மீனா நீ சொல்கிறீங்க, ரோஹிணி அன்னைக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கானா, எங்களுக்கு இதெல்லாம் தெரியாதே, நீங்கள் சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்க, அதுக்கு விஜயாவும், இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் வேற வேலை இல்லை, யாருக்காவது பிரச்சனை செஞ்சு தேவையில்லாமல் எல்லாரையும் அழ வைக்கணும், ஏன் அந்த மனோஜ் ரோகிணியை எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்தணும் தான் இந்த ரெண்டு பேரும் நினைப்பாங்க, என்ன மறுபடியும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா மீனா அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அதுக்கு உடனே முத்துவும், மீனா எதுக்கு பொய் சொல்லணும், பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்குது உங்க மருமக ரோகிணி, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு அந்த பேச்சு பேசுனீங்க, இப்போ வரைக்கும் வீட்டு வேலையை செய்ய விடாமல் ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கிறீங்களே. இந்த ரோகிணி ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை. சொல்லப்போனால் ரோகிணிக்கு அம்மாவும் இருக்காங்க, கல்யாணமாகி ஏற்கனவே ஒரு பையனும் இருக்கான். வேணும்னு ஆதாரத்தை நான் காமிக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு கிறிஷை பார்க்க ஸ்கூலுக்கு வந்தீங்கல்ல, அதே ஸ்கூலுக்கு நானும் மீனாவும் வந்திருந்தோம். நீங்கள் என் அப்பாவை பார்த்து தான் பயந்துருப்பீங்க, நாங்கள் வர்றது உங்களுக்கு தெரியாதுல்ல. அதனால கிறிஷ் கூட நீங்கள் பேசுனது, அந்த ஸ்கூலுக்கு வந்ததுன்னு எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. இப்பயாவது உண்மையை சொல்கிறீங்களா, இல்லை ஆதாரத்தெல்லாம் காமிக்கணுமா? பொய் சொல்லி ஏமாத்தணும்னு மட்டும் நினைக்காதீங்க பார்லலம்மா அப்படின்னு முத்து கோவமாக பேசுகிறாரு. விஜயா இங்கே திரு திருன்னு முழிக்க இங்கே ரோகிணியும் அமைதியாகவே நிற்கிறாங்க. உடனே விஜயாவும் அது என்ன ஆதாரம், முதல்ல என்கிட்ட காமி அப்படின்னு சொல்ல முத்து தான் ஃபோனில் இருந்த எல்லா ஆதாரத்தையுமே இங்கே ரோஹிணியை பற்றின ஆதாரத்தை விஜயா கிட்ட ரொம்ப தெளிவாக காமிக்கிறாரு. அங்கே கிறிஷை கூட்டிகிட்டு வந்தது, அந்த ஸ்கூலுக்கு போனது, இவங்க எல்லாரும் பேசிட்டு போனதுன்னு எல்லா ஆதாரத்தையுமே காமிக்க இங்கே கிறிஷ் அம்மா அம்மான்னு ரோஹிணியை கூப்பிட்டு பாசமாக பேசுனதெல்லாம் பார்த்த விஜயா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரோஹிணி இது, நம்ம வீட்டுக்கு வந்த அந்த பையன் தானே? அப்போ அவனோட அம்மா நீதானா? அப்போ உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா? இந்த உண்மையெல்லாம் மறைச்சுதான் மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்கியா? பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னெலாம் சொன்னியே, அப்போ அது எல்லாமே பொய் தானா அப்படின்னு கேள்வி கேட்க ரோஹிணி பதில் பேசாமல் அழுதுகிட்டே இருக்கும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ரோஹிணி இது, நிறைய படிச்சிருக்கீங்க, பெரிய பார்லரோட ஓனராக இருக்கீங்கன்னு மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அப்பா சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் மலேசியாவில் இருக்காங்க, இங்கே பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறாங்கன்னு இப்படியா பொய் சொல்லி ஏமாத்துவீங்க? கல்யாணமான உண்மையவே மறைச்சிருக்கீங்களே, இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்கீங்களோ தெரியல. ஏன் ரோஹிணி இப்படி எங்கள் எல்லாரையும் ஏமாத்துனீங்க? இப்படி பொய் சொல்லி தான் நீங்கள் கல்யாணம் செஞ்சுக்கணுமா என்ன அப்படின்னு ஸ்ருதி கேள்வி கேட்க, ஸ்ருதி என்னை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது. இங்கே மீனாவும் முத்துவும் இதோ சொல்கிறாங்கன்னுட்டு நீங்கள் பாட்டுக்கு தேவையில்லாமல் கேள்வி கேட்காதீங்க. என் நிலைமையில யாராக இருந்தாலும் பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, வேற வழி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல விஜயா ரொம்ப கோவமா, என்னது ஓ நிலைமையில நாங்கள் இருக்கணுமா? அப்படி எந்த அவசியமும் இல்லை, பொய் சொல்லி ஏமாத்திட்டு எதிர்த்து வேற பேசுறியா அப்படின்னு மீனா முத்து முன்னாடி ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி மீனாவும் முத்துவும் கொண்டு வந்த ஆதாரத்தை ரோகிணி கிட்ட காமிக்கிறாங்க. பாரு, உன் பையன் எவ்வளோ பாசமாக உன்னை அம்மானு கூப்பிட்டு பேசியிருக்கான், நீயும் அவன் கூட ரொம்ப சந்தோஷமால பேசிகிட்டு இருக்க. ஆனால் வீட்டுக்கு வந்தப்ப அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு தெரியாத மாதிரி எங்ககிட்டலாம் நடிச்சிட்டு இருந்தல்ல, இப்படி பொய் சொல்லி ஏமாத்த உனக்கு அசிங்கமா இல்லை அப்படின்னு உண்மை தெரிஞ்ச விஜயா கோவத்தில் ரோகிணியை திட்டுறது மட்டும் இல்லாமல் வெளுத்து வாங்குறாங்க. முத்துவும் மீனாவும் இந்த உண்மையை கண்டுபிடிக்க நமக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, ஆனால் அந்த ரோகிணியை நம்பி ஏமாந்துல போய் நிற்கிறோம். தனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு பையன் இருக்கான்ற உண்மையை மறைச்சி மனோஜோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டாலே இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது, நிறைய பணம் வரப்போகுது, சொத்து வரப்போகுதுன்னு சொல்லியே என்னையும் மனோஜையும் ஏமாத்திட்டா இந்த ரோகிணி அப்படின்னு சொல்லி ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க விஜயா. இன்னைக்கு மனோஜ் வரட்டும், ஒரு நல்ல முடிவை எடுத்துடுறேன் அப்படின்னு விஜயா ரோகிணி மேலே கோவமாக இருக்காங்க. யார்கிட்டையும் மாட்டிக்க கூடாதுன்னு என் உண்மை எல்லாத்தையும் மறைக்கணும்னு நினச்சேன், ஆனால் இப்படி எனக்கே தெரியாமல் கிறிஷோட ஸ்கூலுக்கு முத்துவும் மீனாவும் வருவாங்க, என்னை பற்றியும் கிருஷை பற்றியும் உண்மையை கண்டுபிடிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ உண்மையெல்லாம் தெரிஞ்சதால் மனோஜும் விஜயாத்தையும் இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க போலையே. இன்னும் மனோஜ் வந்த உடனே என்ன நடக்க போதோ தெரியல. உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு, வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு பதில் பேசாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி.